அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் டார்க் சாக்லேட் காலி ஆயிருச்சா, அதை வாங்குறதுக்காக பாரிஸ் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் கிளம்பியிருக்கேன். அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எடுத்த வீடியோ பெண்டிங்கில் இருக்கு. நம்ம ஒரு நாள் பெண்டிங் வச்சாலே அது அப்படியே இருந்துருது. எடிட் பண்ணவும் என்ன சொல்கிறது, கரெக்டாக டைம் இல்லை. ஒரு த்ரீ டேஸாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால எடிட் பண்ண முடியல. இப்போ கடகட நம்ம பாரிஸ் போயிட்டு வந்தோம்ல, அப்படின்னு அதை வந்துட்டு காலையிலேருந்து வண்டி ஓட்டிட்டு வந்துட்டாங்க, முடிச்சிட்டாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆயிடுச்சு. அஃபீனை மதரசாலேருந்து கூப்பிட போயிருக்காங்க. வந்தவுடனே நம்ம கிளம்ப வேண்டியது தான். நம்ம குட்டி மேடம் பார்த்தீங்கன்னா இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் குட்டிக்கு ஃபீவர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பரவாயில்ல, ஆனால் நல்லா கோல்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு மேடம் வந்துட்டு அப்பப்போ சாக்லேட்லாம் நிறையா சாப்பிட்றாங்களா, அதனால தான் கோல்ட் ஆயிடுச்சு. அழுகிறனால நானும் போட்டு என் மேலேயும் தப்பு இருக்குது. அழுகிறனால நானும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுத்தேன். இப்போ நல்லா கோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கு மருந்து கொடுத்துட்ருக்கேன். எப்போயுமே வீட்டில் வந்துட்டு த்ரீ டேஸ் மருந்து கொடுத்துட்டு அது கேட்கலன்னா தான் ஹாஸ்பிட்டல் போவேன். அதுக்கு முன்னாடி போகிறது கிடையாது. அதனால் இப்போ மெடிசன் கொடுத்துட்ருக்கேன். இன்ஷால்லா சரியாயிரும். நிறைய பேர் நம்ம அஃப்ரா குட்டியை கேட்டுட்டு மெசேஜ் பண்ணீங்க. அல்ஹம்துலில்லா. இப்போ வந்துட்டு நம்ம கடைக்கு போகலாம். இன்றைக்கி வந்துட்டு இந்த மெல்டர் சாக்லேட் இருக்குல்ல, அது அங்கே இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் போனப்போ இருந்துச்சு, இன்றைக்கும் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா வந்துட்டு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அப்புறம் கறி மசாலாவும் காலி ஆயிருச்சு. சத்துமாவு கொஞ்சோண்டு இருக்குது. நாளைக்கு ஒருத்தன் கேட்டிருக்காங்க. அதை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் அரைப்பேன். காலியாக காலியாக அரைப்பேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நான் நிறையா அரைச்சி சேர்த்துலாம் வைக்க மாட்டேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அது விற்க விற்க அப்படியே அரைச்சிக்கிருவேன். என் கறி மசாலாவும் அரைக்கணும். நம்ம குட்டி மேடம் என்ன பண்ணுறாங்க அப்படியே பார்த்துடலாமா? பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து நோண்டிகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வீடையெல்லாம் நீட் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வந் வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஏழு மணி ஆயிடுமா, அதனால தான். நம்ம கம்பி ஸ்டாண்ட் பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, துணி காய போடுற ஸ்டாண்ட் பற்றி. அது எனக்கு தெரியல, அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அண்ணன்கிட்ட. இங்கனக்குள்ளே இந்த ஸ்டாண்ட் வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் வந்துட்டு எனக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் பேக் பண்ணுற ட்ரே மசாலாலாம் இங்கே எடுத்து வச்சுக்கிருவேன். அதனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்புறம் இந்த கறி மசாலா அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அம்மா கிட்டே கொடுத்தேன்னா அவன் தே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கி அரைச்சி கொடுத்துருவாங்க. கடைசியாக ரெண்டு பார்சல், அந்த பார்சல் வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு கொரியர் பண்ணணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்க பே பண்ணாங்க. கொரியர் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஒருத்தவங்க வந்துட்டு பக்கத்துலேயே கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக கொடுக்கணும். கிச்சன்லேயும் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி நம்ம சட்டுன்னு கிளம்பணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கிட்ட தான் நான் அந்த வீட்டில் இருக்கும்போது நின்று பேசுவேன். நான் அதை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. நான் அந்த வீட்டில் வந்துட்டு இந்த பாக்ஸ் கிட்ட நின்று தான் பேசுவேன். அங்கே வந்துட்டு சன் ஜன்னல் இருக்குமா, அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்கே நின்று பேசுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் நான் அந்த அந்த வீட்டில் இருக்கும்போது இந்த பாக்ஸ் கிட்ட நின்று தான் பேசிகிட்டு இருப்பேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அங்கே வந்துட்டு ஜன்னல் அந்த சைடு இருக்கிறனால அப்படியே நின்று பேசுகிறது. அதனால மோஸ்ட்லி இந்த பாக்ஸ் கிட்ட நின்று பேசுவேன். மிஸ் பண்ணுறவங்களாம் பாக்ஸை காமிச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம கிளம்பி அஃப்ரீனா தான் வந்துட்டாங்க. அஃப்ரீன் மாசா விட்டு வந்துட்டா, கிளம்பிடுவோம்.
உள்ள வந்துரு, உள்ள வந்துரு அப்புறம் குட்டி.
போச்சு, இந்த தாத்தா அண்ணன் பிடிச்சுன்னு போக போறாரு.
இங்க திரும்ப அப்படின்னு வா.
போயிருங்க, கல்ல தூக்கி.
போ அஃப்ரீன் போ. என்னது ஹெல்மெட்டா?
ஏமாத்தே.
அம்மாக்கு நல்லா இருக்கா? இது ஐஜி ஆஃபீஸ் தானே வீரா? என் ஃப்ரெண்டு வேதவல்லியில அப்போ இங்கே தான் குடியரசு தின விழா செலிப்ரேட் பண்ணுவாங்களா, அவங்க அப்பா அப்போ இங்கே தான் வேலை செஞ்சாங்க. அங்கே போய் பாப்பா அந்த குடியரசு தினத்துக்கு இங்கே ஃபங்க்ஷன் வைப்பாங்கல்ல, அதை எனக்கு தெரியாதுல்ல. பைக் ஓட்ட கற்றுனதுக்கப்புறம் நான் ஏன் உங்களை கூப்பிட போகிறேன்? நான் பாட்டுக்கு சொய்யின்னு போயிடுவேன். ஆ அது வேணாம்ப்பா, அது ஃபேமிலி மேனுக்கு செட் ஆகாது. பேச்சுலர் ஓட்டலாம், ஃபேமிலி மேனுக்குலாம் செட் ஆகாது. நல்லா இருக்குப்பா ஈவினிங் டைமில் இப்படி பார்க்குறதுக்கு.
நம்ம எப்பயுமே பீச்சுக்கு போனால் காந்தி சிலையோடு முடிச்சிடுறது. இது பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மா சமாதி. நல்லாயிருக்கும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு. யார் யார் இங்கே போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். சென்னையில் இருக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி போயிருப்போம். அப்புறம் கலைஞர் ஐயா சமாதி வரும். ஃபுல்லாக லைட்டிங்கோட சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நை பகலில் போகிறத விட நைட்டில் போனோன்னு வைங்களேன் செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் இங்கிட்டிருந்து வீடியோ எடுக்கிறேன், அதுக்கே அங்கிட்டு எம்பிட்டு லைட்டு போட்டிருக்காங்க பாருங்களேன். பார்க்கவே அழகாக இருக்கும். ஈவினிங் டைமில் போகிற என்ன சொல்கிறது பெஸ்ட்டு பிளேஸ் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு வந்துட்டு காசு செலவழியாமல் இருக்கிற ஒரே இடம் பார்த்திங்கன்னா பீச்சு தான். அப்படி அது வந்துட்டு எங்களுக்கு செட் ஆயிருச்சு, அதனால சொல்கிறேன். அப்புறம் சென்ட்ரலுக்கு வந்தாச்சு. சென்ட்ரல் வந்தோடனே மெயின் பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான். அப்போது நாங்கள் ஊட்டிக்கு போனப்போ வந்துட்டு இங்கே தான் வந்து ட்ரெயின் ஏறினோமா, அதை வீரர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இங்கே தானேப்பா வந்து ட்ரெயின் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இருக்கும். ஜிஹெச்சை பார்த்தோன்னே என் தங்கச்சி வேறு கன்சீவாக இருக்கால்ல, அவளை ஹாஸ்பிட்டலில் வேறு அட்மிட் பண்ணியிருக்காங்க. நேற்று நாங்கள் போகிறப்ப அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பாப்பா பிறந்துருச்சு, பையன் பிறந்திருக்காங்க. எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க அவளுக்காக, பாப்பாக்காகவும். ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்காங்க, இது வந்துட்டு செகண்ட் பாப்பா. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் வீட்டில் ஒரே கேர்ள்ஸாக இருப்பாங்க. கேர்ள்ஸ் தான் மோஸ்ட்லி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை வந்துட்டு இவர் வந்துட்டு பிறந்திருக்காரு, போய் பார்க்கணும். அப்படி நம்ம ஸ்கூலுக்கு இப்போ தான் அமிச்சேன்னா அமுச்சிட்டு சரி நம்ம வீடியோவே போடலை, எடிட் பண்ணி போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வீடியோ என்ன சொல்கிறது வேலையெல்லாம் கடற்கடன்னு முடிச்சுட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. நம்ம போய் பாப்பா பார்த்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான். நம்ம வீட்டில் குட்டி பாப்பா வந்தாலே ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவோம்ல, அந்த மாதிரி தான். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அப்படியே தாஜ்மஹால் மாதிரியே இருக்குல்ல வீரான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். பார்க்க நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அந்த பஸ்ஸில் போகும்போது ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்க்குறது, பைக்கில் போகும்போது அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகிறது, அதெல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பழகி போச்சு. ஜன்னல் சீட்டுக்கு சண்டையே போடுவோம் நானு, எங்கள் அண்ணன், என் கசின்ஸ் எல்லாருமே. ஒரு வழியாக பஜாருக்கு வந்தாச்சு. போகும்போது இந்த கடையில் விசாரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விசாரித்தோம். பட் வந்துட்டு அந்த போன கடையில் வந்துட்டு வீனஸில் வந்துட்டு கொஞ்சம் அஞ்சு ரூபா கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி வந்தால் இங்கேயுமே டார்க் சாக்லேட் ஒன் எயிட்டின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அந்த கடையே பரவாயில்ல, ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் அங்கே வாங்கிக்கலாம். பில்லெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் செக் பண்ணேன். அங்கெல்லாம் போய் விலை கேட்டேன், ஆனால் இங்கே கேட்க மறந்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மெல்டட் சாக்லேட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தாங்க. நம்ம ப்ரௌனிலலாம் ஒரு மாதிரி மெல்ட் ஆகி வரும்ல, அது இந்த சாக்லேட் தான். இங்கிட்டலாம் ஃபுல்லாக ஸ்பைசஸ் அந்த மாதிரிலாம் கூட வச்சுருப்பாங்க. அங்கே எல்லாம் சாக்லேட் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பஜாருக்குள்ளே வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு, அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும்ல, அந்த மார்க்கெட் தான். செம்ம கூட்டம், என்ன சொல்கிறது, செம்ம டிராஃபிக்கு. அதில் கவர்லாம் கொஞ்சம் வாங்கணும், கொரியர் கவர்லாம் வாங்கணும். நான் வந்துட்டு வீட்டுக்கிட்டே வாங்கினால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கா, இங்கேனா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அந்த கடையை தேடிக்கிட்டு இருந்தோம். அதுக்குன்னே ஒரு தனியாக பஜார் வச்சுருக்காங்களா, அதுக்குள்ளே தான் போகணும். அது ஒரு சந்துக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லிங்கன்னா அந்த பழம் கூறு கட்டி வச்சுருப்பாங்க, நமக்கு வேணுன்றது வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பூ மார்க்கெட் இருக்கும்ல, அது வரும். இந்த கடையில் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.